ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், 2 வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் 10 நாள் கோயில் திருவிழா வச்சாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் நாங்கள் ரைடு போனது என்னென்ன பண்ணுன்றதை அந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். கோயில் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா ரெட் ஹில்ஸ் பாடிநல்லூர் அங்காளீஸ்வரி கோயில். கோயிலில் வந்து 10 நாள் திருவிழா வைப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். 10 நாளுமே பார்த்தீங்கன்னா அன்னதானம் போடுவாங்க. காலையில், மத்தியானம், நைட்டுக்கு எல்லாருமே வந்து சாப்பிடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான ரைடு, கடை, ஃபுட்டு எல்லாமே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். முக்கியமாக பீங்கான் ஜாடி ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட் நாள் வாங்குறத விட லாஸ்ட் நாள் வாங்கினீங்கன்னா நல்லா ரேட்டு கொஞ்சம் ரீசனபுளாக இருக்கும். அப்புறம் பாட்டு கச்சேரி 10 நாளுமே வைப்பாங்க. அப்புறம் மண்டபத்தில் சாப்பாடு நாங்கள் வந்து 4-5 நாள் கிட்ட சாப்பிட்ருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பாடு சூப்பராக இருக்கும். கூட்டு, பொரியல், அப்பளம் எல்லாமே வைப்பாங்க. சாம்பார்னா சொல்லவே வேணாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சூடாக சாம்பார் மணமணக்கும் போங்க. சாப்பிட்டு அப்புறம் கோயிலை சுற்றி அப்படியே பார்த்துட்டு வருவோம். அதுக்கப்புறம் ஒரு நாள் குளிக்க சர்பத் சாப்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருந்துச்சு. என் தம்பி வேறு லெவலில் போட்டு கொடுத்தாங்க. அது மேலே ஒரு ஐஸ் முடிச்சதும் சுட சுட பஜ்ஜி பாருங்கள். அதுக்கப்புறம் நான் ஒரு நாள் ஊறுகாய் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு பாருங்கள். மாங்காய் ஊறுகாவும் பூண்டு ஊறுகாய் வாங்கியிருந்தேன். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்புறம் சோன் பப்படி வாங்கினோம். என் பையன் 2 வாட்ச் வாங்கினான், நானும் வாட்ச் எடுத்தேன். அப்புறம் எங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச பால் கேம் ஃப்ரெண்ட்ஸ். இது நான் எப்போ போனாலும் 4 to 5 times விளையாட்டு தான் வரும். ரொம்ப பிடிக்கும். பால் 50 ரூபா வாங்கிட்டு நம்ம அந்த நம்பரில் போட்டோம்னா கவுண்ட் பண்ணி நம்ம கிஃப்ட் கொடுப்பாங்க. பாருங்க, நான் ஒரு பிளேட் வாங்கினேன், கலர் மட்டும் சேஞ்ச் பண்ணிட்டு. அப்புறம் என் பசங்க குட்டி குட்டி கேம்லாம் விளையாண்டானுங்க, சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டேட்டோ ரோலு, ஸ்ப்ரிங் பொட்டேட்டோன்னு சொல்லுவாங்க. பசங்க அதை பார்த்ததுமே அடம் பிடிச்சி வாங்கிடுதுங்க. ஒரு 2 டைம் வாங்கி கொடுத்தோம். நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும், மயோனிலாம் போட்டு. வர எல்லாருமே ட்ரை பண்ணாமல் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பசங்க பார்த்ததுமே இதை தான் கேட்குதுங்க. கூட எடுத்து கையில் கொடுத்ததும் கொஞ்சம் குர்ரா டேஸ்ட் பார்க்குற சொல்கிறேன், நீ வீடியோ எடுத்து அதோட போய்டு, ஃபுல்லாகவே நான் தான் சாப்பிடுவேன்ட்டு ஒரே அடம். அதுக்கப்புறம் கேட்டு கொஞ்சம் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச ஐட்டம் எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு தேடி போனால் அந்தா இருக்குது பாருங்கள். எனக்கு துப்பாக்கி சுட்டுனா ரொம்ப பிடிக்கும், அதையும் சுட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்தால் 90s kids மிட்டாய் கடை. ஐயோ விடுவோமா நம்ம. ஆமாம், பேப்பர் மிட்டாய் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை வாங்கி ஒன்று சாப்பிட்டு ஒன்று பேக்கில் வச்சுக்கின்னு வீட்டுக்கு போய் சாப்பிட்லான்னு. அதுக்கப்புறமா சில்லுன்னு ஒரு கோழி சோடா ஃப்ரெண்ட்ஸ். அடா அமிர்தமாக இருந்துச்சு பாருங்கள். அப்புறம் கப்பு பார்க்கலாம்னு சொல்லிட்டு போனோம். இந்த மண் கப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா 50 ரூபா, இது 50 ரூபா. அடுத்து இந்த பீங்கான் ஜாடி பார்த்தீங்கன்னா 80, இந்த கண்ணாடி ஜார் வந்து 50 ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.